Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ninetiesல நம்ம இந்த snacks அதிகமாக வாங்கி சாப்பிட்ருப்போம். சின்ன சின்ன பெட்டி கடையில எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த snacks சாப்பிடணும் கடையில வாங்கலாம்னு நினைச்சாலும் கடைகளே விற்காது. ninetiesல இருந்தவங்க மட்டும் தான் இந்த snacks சாப்பிட்ருப்பீங்க. வீட்டில் இருக்கிற இன்கிரியன்ஸை வச்சு அதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷம் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த snacks எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். இந்த snacks செய்யறதுக்கு கோதுமை மாவு மட்டும் போதும். ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். ஒரு கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடைகளில் பேக்கெட் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லயே நீங்கள் கோதுமையாக அரைச்சி வச்சிருக்க மாவாக இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு மாவை ஃபர்ஸ்ட் நல்லா ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் இல்லாத எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சூடான ஆயில் சேர்க்கல, நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக கொலக்கட்டை மாதிரி பிடிச்சு பாருங்க. மாவோட கரெக்டான பதம் அதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மாவை வந்து அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. மேலோட்டமாக லைட்டை தான் பிசைய போகிறோம். சப்பாத்திக்கு வந்து நம்ம நல்லா சாஃப்டா பிசைஞ்சு வைப்போம். ஆனா இந்த ஸ்நாக்ஸுக்கு சாஃப்டா பிசையக்கூடாது. லைட்டா மேலோட்டமா குலோப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி மெத்தட்ல லைட்டா தான் ப்ரெஷர் பண்ணி பிசைஞ்சு வைக்கணும். மேலோட்டமா பிசையும் போது அந்த snacks சாஃப்டா இருக்கும். மாவை அழுத்தி பிசையாம லைட்டா மேலாப்புல மட்டும் பிசைஞ்சிட்டு அப்படியே வச்சிட போறோம். ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு செம்ம சாஃப்டா இருக்கும். மாவை லைட்டாக மேலோட்டமாக பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் மினிமம் நம்ம அதை ரெஸ்ட் விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் மாவை திரட்டும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன் ஹவர் கிட்டே ஆயிடுச்சு. மாவோட சாஃப்ட்னஸ் நீங்களே பாருங்க. இந்த மாதிரி கையில ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன உருண்டைகளா எடுத்து மாவை லைட்டாக மட்டும் உருட்டிட்டு நீல வாக்குல அழுத்தம் கொடுக்காம மேலோட்டமாக அதை உருட்ட போகிறோம். கையிலே தான் உருட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா சின்ன சின்ன மாவா எடுத்து கையில உள்ளங்கையில வச்சு லைட்டா மட்டும் ப்ரெஷர் பண்ணி உருட்டி விடுங்க. அதிகமா அழுத்தம் கொடுக்காதீங்க, மாவு வந்து வேகாது. இந்த snacks பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல பெட்டி கடையில அதிகமா விற்பாங்க. அப்பெல்லாம் நம்ம நிறைய வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனா இப்ப நம்ம நினைச்சாலுமே எந்த ஷாப்லயுமே இந்த snacks கிடைக்கவே கிடைக்காது. இந்த காலத்துல வகை வகையா snacks சாப்பிட்டாலும் இந்த ninetiesல சாப்பிட்ட snacks மாதிரி எங்கேயுமே சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மறைந்து போன snacks தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீல வாக்குல உருட்ட சரியா தெரியலன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா கூட உருட்டி கூட நீங்க செய்யலாம். இதே மெத்தட்ல ஆப்ஷனல் தான். ஆனா நம்ம சாப்பிட்டது நீல வாக்குல தான் நம்ம சாப்பிட்ருப்போம். ஒரு கப்பு மாவுல கிட்டத்தட்ட எவ்வளவு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? இதை அப்படியே நம்ம ஆயில போட்டு பொரிச்சு தான் எடுக்க போறோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாம்.
எந்த கப்பால மாவு அளந்தேனோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு பாகு பதம் வரமே நம்ம காய்ச்சி எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைப்போம். கொதிக்க வச்சுட்டு மண்ணெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கட்டி எல்லாமே தண்ணியில நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். காய்ச்சினதுக்கு அப்புறம் பாத்தீங்களா எவ்வளவு மண்ணு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மண்ணெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ள போச்சுன்னா பல பிரச்சனைகள் உண்டாக்கும். அதனாலதான் நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் செய்யறோம். இதை நல்லா ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நமக்கு பாகுபதம் மாதிரி வரும். பாகுபதம் எப்படி பார்க்கணும்னா, தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் இந்த வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக கையில வந்து கரைச்சி விட்டு பாருங்க. நல்லா உருண்டையா உருட்டி வந்துச்சுன்னா பதம் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு தண்ணியிலே நல்லா கரைஞ்சிச்சுன்னா சரியா ஆகலை, இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு பண்ணணும்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன், சரியா வரல. செகண்ட் டைம் பண்ணும்போது நல்லா உருண்டுக்கிட்டு வருது பாத்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நல்லா பால் மாதிரி இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். கோதுமை மாவு நம்ம ஃபுல்லாக திரட்டி வச்சிருக்கோம் பாருங்க. அது எல்லாமே ஆயிலில் போட்டு பொரிக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில், கடலை எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், தனித்தனியாக அந்த மாதிரி கையில் எடுத்து போடுங்க. அப்போதான் ஒன்னோட ஒன்று சேராமல் தனித்தனியாக நமக்கு ஃப்ரை ஆகி வரும். ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். ஸ்டவ்வை ஹையில் வச்சிடாதீங்க. இதை போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தான் அதை பொரிக்கணும். இந்த snacks வேகிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகும். அப்பப்போ லைட் லைட்டாக கரண்டியில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும். இது நல்லா கலர் மாறும், நல்லா கோல்டன் கலர் வரைக்கும் வரும். அதனால ஸ்லோலே வச்சு பொரிச்செடுங்க. இந்த snacks பார்த்தீங்கன்னா மாவு லைட்டாக விரிசல் விட்ட மாதிரி இருக்கும். பொரிக்கும் போது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இருந்தால் தான் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது உள்ள ஃபுல்லாக மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும். அதுக்கு தான் மாவு வந்து அழுத்தம் கொடுக்காம லைட்டாக மேலோட்டமாக திரட்டி போடுங்கன்னு சொன்னது. இது வேக வேக நல்லா கலர் மாறும். அது வரைக்கும் இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும். கலர் மாறல ஹைல வச்சு நீங்க பொரிச்சிடலாம்னு நினைச்சு டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். பட் ஆனா மேல நல்லா இருக்கும், உள்ள மாவாவே இருக்கும். வெள்ளை பாகுல நீங்க போட்டாலுமே உங்களுக்கு உள்ள வந்து கொஞ்சம் அந்த ஸ்வீட் தன்மை இருக்காது. ஸ்லோலே வச்சு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே அதை குக் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் மேலே நல்லா கலர் மாறி உள்ள ஃபுல்லாக மாவுலாம் வெந்து வரும். நல்ல கலர் மாறிடுச்சு. இதை நம்ம ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம வெள்ளை பாகு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம் பாருங்க. சூடா இருக்கும்போது இதை அப்படியே கொண்டு போய் அதில் சேர்த்துருங்க. ரெண்டு நிமிஷம் இதை வெள்ளை பாகுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சூடா இருக்கும் போது மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சூடா இருக்கும் போது இதை ஒரு பிளேட்ல மாத்திருங்க. இல்லைன்னா ஒன்னோட ஒன்று பிடிச்சி இறுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிட்டு இன்னொரு பிளேட்ல மாத்திடலாம். மாத்தினதுக்கு அப்புறம் நமக்கு இந்த தட்டுல வந்து மொத்தமா எல்லாமே பிடிச்சிக்கும். அதனால லைட்டா சூடு இருக்கும் போது தனித்தனியாக எல்லாத்தையும் பிரிச்சு இன்னொரு பிளேட்ல மாத்தி விட்டீங்கன்னா போதும். சூப்பரா snacks நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். நைன்டிஸ்ல நீங்க எப்படி சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி டேஸ்ட் அப்படியே இருக்கும். இந்த தீபாவளிக்கு எப்போ ஒரே மாதிரி செய்யாம ninety s நினைவுகளோட இருக்கிறவங்க இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு உங்க வீட்டுல இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அப்பதான் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இருக்கும்.
லைட்டாக சூடு ஆறுன உடனே இதை இன்னொரு பிளேட்ல நம்ம தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். அப்பதான் ஒன்னோட ஒன்று பிடிக்காம நல்லா ட்ரை ஆகி இருக்கும், சாப்பிடும் போது நல்லா இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவுல ninety snacks நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு கண்டிப்பா செஞ்சு கொடுங்க. சின்ன வயசுல இந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்கா? அப்ப கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இதுக்கு பேர் என்னன்னு மறக்காம சொல்லுங்க. இந்த தீபாவளிக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு புதுவிதமான ஸ்நாக்ஸா எல்லாருக்கும் செஞ்சு ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.